அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
ஹரிஹரன் சாமி.
ஹரிகரன், ஆ சொல்லுங்க.
சரி, நான் முத முத பேசுகிறேன். ஏதோ தப்பாக இருந்தால் ஒன்றும் நினச்சிக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சார். ஆ ம்
இப்போ முதல் உபதேசம் இப்போ வாங்கியிருக்கேன்ப்பா.
ம்
இப்போ அந்த உபதேசம் வாங்கி எத்தனை நாள் வச்சு ரெண்டாவது உபதேசம் வாங்கணும்?
அதாவது நம்ம வந்து எடுத்துக்காட்டாக சொல்கிறது ஒரு ஆறு மாதம் ஆகட்டும்பா. ஆறு மாதம் ஆன பிறகு நம்ம இன்னொரு பாடம் பண்ணலான்றது தான் விதி.
சரிங்க.
ஆனால் அந்த ஆறு மாதம் எதுக்காக சொல்கிறோம்?
சரி சார்.
அது போதுமா? ஆறு மாதம் வந்த உடனே அடுத்த பாடம் வாங்கிக்கலாமான்னா அது கூட அவசியம் இல்லை.
சரி சார்.
முதல்ல கொடுத்த பாடத்துக்கான பலனை நம்ம அறுவடை பண்ணணும். அதுக்கு தான் அந்த ஆறு மாதம் தராங்களே தவிர ஆறு மாதம் ஆன உடனே இன்னொரு பாடம் வாங்கலான்றது விதி கிடையாது.
ம்.
அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அவங்க என்ன சொன்னாங்களோ அந்த பலனை நாம் அடைஞ்சிருந்தா அப்புறம் பாடம் வாங்கலாம்.
சரி சரி. ம். அது அந்த வித்தியாசம் நம்மளுக்கு தெரியுமா?
நீங்கள் வித்தியாசமே பார்க்கக்கூடாது சாமி.
பண்ணிட்டே.
இப்போ இங்கேயே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒருத்தர் சொல்கிறத ஒருத்தர் கேட்டுட்டு கலர் கலராக கலர் கலராக யோசிக்கிறாங்க.
ம்.
அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது.
ம்.
மூச்சை தான் கவனிக்கணுன்றது விதினா அந்த மூச்சை கவனிக்கிறது மட்டும்தான் வேலை.
ம்.
புரியுதுங்களா?
சரி சார்.
அதுதான் போன மாதம் கூட சொன்னேன் நான். எதுக்காக சொன்னேன்னா, ஒரு கையை தேய்ச்சா சூடுன்னு தான் சொல்லணும், மந்திரவாதி மாதிரி சொல்லக்கூடாது.
ம். ம். சரி.
உங்கள் கையை தேய்ச்சா என்ன வரும்?
சூடு வரும் சாமி.
அப்போ அதை மட்டும்தான் சொன்னீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக பாடம் பண்ணுறீங்க. அப்போ அங்கே என்ன சொல்லி கொடுத்தாங்க?
ம்.
உங்களுக்கு கலர் கலராக எதையுமே சொல்லலை.
ஆமாம் சார்.
இதை பண்ணுப்பா, இதை நீ பண்ணனா இப்படி நடக்கும்னு சொன்னாங்களா? அதை மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுதான் பாடத்துக்கான முழு பலன். அதுக்கு தான் பாடம் பண்ணுறதுக்கான அர்த்தம்.
நான் நேராக ஒன் ஹவர் பண்ணிகிட்டே இருக்கேன் சாமி.
ம்
இது காலையிலேருந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இது காலையில் அஞ்சு மணிலேருந்து இப்போ பண்ணிவிடுவேன்.
சரி.
நேராக ஒன் ஹவர் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ ஒரு மாதம் ஆயிடுச்சு. ரொம்ப இது ரெண்டாவது உபதேசம் கேட்க போனேன். அவங்க என்ன சொன்னாங்க, இன்னும் ரெண்டு மாதம் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து அது பண்ணலாம், உங்களை அந்த வித்தியாசம் தெரியும்னு சொன்னாங்க.
ம் பாருங்க. ம் ம்
அதுக்காண்டி தான் உங்கள் உங்ககிட்ட சரி கேட்கலான்னு ஒரு அதுக்காண்டி தான் வந்தேன்.
அதுதான் அதுதான் சாமி, அதுதான் சாமி. நம்ம என்ன சொல்கிறோன்னா, முதல் பாடத்தோட வேலைன்னு ஒரு விஷயங்கள் இருக்குது.
ம். ம். ம்.
அவங்க அதாவது இதை வந்து நம்ம பாடத்தில் மைக்கில் சொல்லக்கூடாது, சரிங்களா?
சரி சாமி. சரி சாமி.
ஏன்னா ஏற்கனவே நிறைய பேர் இங்கே ஒருத்தருக்கு ஒருத்தர் சொல்லினுங்கிறாங்க.
ம்.
நாம் அதையே வேணாம்னு சொல்லுங்கன்னா அப்போ நம்ம அந்த விஷயத்தை சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆனால் தனிப்பட்ட முறையில் கேட்டிங்கன்னா அதுக்கான விஷயத்தை சொல்லுவேன்.
சரி
அதனால் பாடம் சம்மந்தப்பட்டதை நம்ம இங்கே பேச வேணாம்.
சரிங்க.
ஏன்னா ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அதுதான் சொல்கிறது, நாம் வாங்கினது எவ்வளோ பெரிய விஷயன்றது அவங்களுக்கே தெரியல.
சரிங்க சார். ம்.
இதை ஒரு குருமார்கள் உங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தா அதுக்கு பலன் வேற.
ம்.
நீங்கள் வந்து இன்னொருத்தருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அந்த தோஷம் உங்களுக்கு வந்து சேரும்.
ம்.
ம்.
ஏன்னா குருமார்கள் எப்படின்னா அவங்க பாடம் பண்ணி அதுக்கான சில வழிமுறைகள்லாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் பாடமே கொடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
இது எதையுமே தெரியாமல் எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுது, இதை நான் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு சொல்லுவேன்னா அது வந்து நீங்களும் கெட்டு அவங்களும் கெடுக்கிற கதையாகும்.
சரி சாமி. ம். ம்.
ஏன்னா இந்த பாவத்தெல்லாம் எங்கேயுமே போய் தீர்க்கவும் முடியாது.
சரி சார். சரிங்க சாமி.
சரிங்களா?
சரிங்க சார்.
சொல்லி கொடுக்கக்கூடிய தகுதி யாருக்கு இருக்குதுன்னா குருமார்கள் மட்டும்தான் இருக்குது. உங்களை அவங்க தெரிஞ்சவங்க உங்களுக்கு யாருக்காவது சொன்ன கேட்டாங்கன்னா கூட தயவு செஞ்சு நீங்கள் சொல்லாதீங்க.
ம்.
ஏன்னா அது உங்களையும் காப்பாற்றாது, அவங்களையும் காப்பாற்றாது.
ம்.
ஒருத்தருக்கு ஒருத்தர் எதை பேசணுமோ அதை மட்டும்தான் பேசணும். பாடம் சம்பந்தப்பட்டது எல்லாமே தனிப்பட்ட அவங்களுக்கு மட்டும்தான். இதை பொண்டாட்டியே இருந்தால் கூட அவங்களுக்கும் சொல்லக்கூடாது, பிள்ளைக்கும் சொல்லக்கூடாது. கூட இருக்கிறவங்க உயிர் நண்பனாக இருந்தாலும் அவங்கக்கிட்ட நீங்கள் ஷேர் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. இல்லை எனக்கு தெரிஞ்சிச்சு நான் அவருக்கு சொல்கிறேன் அப்படின்னா அதோட பாவத்தை தீர்க்கிறதுக்கு இந்த எந்த கங்கையுமே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க.
இல்லை சாமி, நான் அந்த மாதிரி ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
உங்களை சொல்லலை சாமி, பொதுவாக நான் இங்கே சொல்லியிருக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை, நான் சொல்கிறேன்.
உங்களுக்கு பதில் நான் சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன், இப்போ வேண்டாம்.
சரிங்க சாமி. ஓ சரி சாமி, சரிங்க சாமி, சரி சாமி.
சரிங்களா?
அப்புறம் வந்து நான் வந்து ஒரு பதினெட்டு வருஷமாக வந்து அந்த காயத்ரி மந்திரம் இது சொல்லிகிட்டே இருந்தேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அது நான் சொல்லிகிட்டே இருந்தேன். எனக்கு இந்த இப்போ வலி இருக்கிறது வந்து தெரியாது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்து சாமி பீடியை இப்போ பாடிட்டே இருந்தேன். அப்போ தான் தெரியும், சரி சாமி வந்து அடையணும்னா இந்த வழியில் போனால் தான் அடைய முடியும்னு அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது.
ஆமாம்.
அதுக்கு முன்னாடி பதினெட்டு வருஷமாக வந்து காயத்ரி மந்திரம் சொல்லிகிட்டே இருந்தேன். அந்த காயத்ரி மந்திரம் சொன்னால் கடவுளை வந்து அடைஞ்சிடலான்னு வந்து சின்ன வயசுலேயே வந்து சொல்லிகிட்டே இருந்தாங்க. அந்த மாதிரி சில இது இந்த சிவன் அதெல்லாம் வந்து அவங்களே இந்த ம மந்திரத்தை சொல்கிறப்போ நாம் சொல்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு ஒரு குருமாக சின்ன வயசுலேயே என்று சொன்னாங்க. நான் அதை கேட்டுட்டு அந்த பதினெட்டு வருஷமாக அந்த ம அந்த மந்திரத்தை வழியாக போயிட்டே இருந்தேன்.
ம் ம் ம்
திடீர்னு இந்த வீடியோ பார்த்தோன்னே சரி இந்த வழியாக போனால் தான் சாமியை பார்க்க முடியும் போல இருக்குன்னு அப்போ தான் இந்த இதில் வந்தேன் சாமி. அது அந்த காயத்ரி மந்திரம் பற்றி என்ன சாமி, அது வந்து சொல்லலாமா?
சரி சரி சரி. அதாவது வள்ளலார் சொல்கிறாரு, ஒரு மனுஷனுக்கு மதிய முக்கால் இருக்கணும், மந்திரம் கால் இருக்கணும்ன்றாரு. யார் சொன்னது?
ம். மதி.
வள்ளலார் சொல்கிறாரு.
ம்.
மதியம் வந்து ஒரு மனுஷனுக்கு முக்கால் பங்கு இருக்கணும், மந்திரம் கால் பங்கா இருக்கணும். எதுக்காகன்னா அந்த மதிக்கு இது துணையாக தான் இருக்கணும்.
ம்.
நான் ஒரு பதினெட்டு வயசு இருக்கும். பதினெட்டு வயசுல என்ன பண்ணாரு அப்பா, என்ன பண்ணாரு, ஒரு இடத்துல கொண்டு போய் விட்டாரு. அவங்க என்ன என்ன ஒரு பிராமின்.
ம்.
அவங்க வந்து நிறைய வந்து புத்தகம்லாம் வெளியிட்டுருக்குறாங்க, மயிலாப்பூரில் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க.
ம்.
மந்திரத்தின் மூலியமா ஆறு ஆதாரங்களையும் நம்மளால் ஆக்டிவேட் பண்ண முடியும்.
ம்.
ஒரு ஒரு ஸ்லோகத்தை நம்ம உச்சாரணம் பண்ணணும், குறிப்பிட்ட அளவுக்கு அந்த மந்திரத்தை உச்சாரணம் பண்ண நம்ம என்ன பண்ணோம், அந்த மந்திரம் ஒரு அந்த பொருளை ஆக்டிவேட் பண்ணோம்.
ம்.
இப்போ மூலாதாரத்துக்காக ஒரு மந்திரம் இருக்குது.
ம். ம்.
அதை நான் தொடர்ந்து நூற்றி எட்டு ஆயிரத்தி எட்டுன்னு போக போக என்ன ஆகும்னா அந்த மூலாதாரம் ஆக்டிவேட் ஆகும்.
ஓ.
சரி சரி சரி.
அடுத்து சுவாதிஷ்டானத்துக்குன்னு ஒரு மந்திரம் இருக்குது. இப்படி மந்திரத்தின் மூலியமாகவே என்னோட ஆதாரங்களை நான் ஆக்டிவேட் பண்ண முடியும் அப்படின்ற விஷயத்த நான் ஒரு பதினெட்டு வயசில் கற்றுக்கினேன்.
ம் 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 ம்.
ஆனால் இப்போ ஜுரம் அடிச்சதுன்னா வாயில் என்ன வைக்கிறாங்க?
அது அந்த தெர்மாமீட்டர்.
டெம்பரேச்சர் பார்க்கறது வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம், தெர்மாமீட்டர்.
அந்த சூடுகிற வரைக்கும் அந்த சருன்னு மேலே போகும்.
ஆமாம் சார்.
திரும்பி அந்த வாயிலேருந்து ஏற்ற உடனே என்ன ஆகும்?
அது இறங்கிடும்.
திரும்பி அது பழையபடி ஆகும். அந்த மாதிரி இந்த மந்திரங்களை சொல்லும் போது வரைக்கும் தான் அதுக்கான பலனு.
ஓ.
மந்திரத்தை சொல்லி முடிச்சு நீ சகஜ நிலைக்கு வந்த உடனே அது திரும்ப அது பழையபடி ஆகுமே தவிர அந்த மந்திரத்தால் பயனே கிடையாது அப்படின்றத நான் புரிஞ்சதுனால, ஏன்னா ஏற்கனவே இந்த பாதைகள் தெரியும், புரியுது.
ம் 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 ம்.
அதனால் இது தீர்க்கமாக இருக்கணும்னா எப்படின்னா, இந்த மந்திரம் எது அப்படின்னா உண்மையாலே உங்கள் மூச்சு தான் மந்திரம்.
ஆ.
அது ஒரு நாள் நின்றுடும்.
ம் ம்
அந்த மந்திரத்தை அது சொல்லாமல் என்னைக்கு நிற்குதோ அன்னைக்கு வந்து நமக்கு என்ன வரும்னா மரணம்.
ம்.
புரியுதுங்களா? அது வரைக்கும் அது என்ன மந்திரம் சொல்லுது?
ஆமாம் சார்.
நாம சொல்கிற மாதிரி அஜபம் ஜபம் பண்ணல.
அந்த ம அது சொல்ல.
அது ஜபம்னா வாயில சொல்கிற மந்திரம், ஒரு சத்தத்தில் சொல்கிற மந்திரம்.
ஆ.
ஆனால் உள்ளுக்குள்ளே ஓடுற அந்த மந்திரம் எப்படின்னா அஜபா மந்திரம்.
ம்
அது வார்த்தை இல்லை, அது மூச்சா ஓடின்னு இருக்குது.
ம்
பாம்பு எப்படி அந்த ப புசு புசுன்னு சொல்லுமோ அந்த மாதிரி அது உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது.
ம். புசு புசு. ம் ம்
அப்போ அந்த மந்திரத்தை நீங்கள் உருவேற்றி மேலே நிறுத்தினா, அதுக்கு தான் சிவபெருமானே கழுத்தில் பாம்பை காட்டுறாரு.
ம்
இந்த கீழே இருக்குது ஒரு பாம்பு, அதை உன் தலைக்கு மேலே ஏற்று ஏற்றி நீயே நின்னா என்ன ஆகும்?
ம். ஓ. ம். நீயும் கடவுளாக.
அந்த மந்திரம் உனக்கு முக்தியை கொடுக்குமே தவிர இந்த வாயில சொல்லக்கூடிய மந்திரம் எதுவுமே உனக்கு ஞானத்தையும் கொடுக்காது, முக்தியும் கொடுக்காது, இந்த பிறவியும் அழிக்காது.
ம் ம். சரி சரி.
சொல்லும்போது அது நல்லா இருக்கும், வேற சிந்தனைக்கு போகாம அந்த மனசு அங்கே இருக்கும்.
ம் ம். சரி சார்.
எவ்வளோ பேர் காயத்ரி மந்திரம் பச்சினே வராங்க, யாராவது முக்தி அடைஞ்சிருக்காங்களா?
ஆமாம், அது தெரியல.
ஒருத்தர் கூட கிடையாது.
ஆ.
சரிங்களா?
ஆ.
அதுதான் கான்செப்ட்.
சரி சரி சரி.
சரிங்களா?
சரிங்க சாமி. ஆமாம்.
ஆத்மானுசரம்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு. போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு. சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.